ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். முக்கியமான கேள்வி, வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே காட்டியிருக்கிறார். அதன்படி எல்லா ஜீவாத்மாக்களும் வைகுந்தத்தை அடைந்து விட்டால் நாம் இருக்கக்கூடிய இந்த சம்சாரம் லீலா விபூதி என்ன ஆகும் என்று கேள்வி. இதுக்கு அர்த்தம் பார்க்கலாம். இது சூழ் விசும்பணிமுகில் என்கிற பதிகத்திலே வரக்கூடியது. இந்த பாசுரம் நித்தியசூரிகளுடைய வாக்காக அமைந்திருக்கிறது. வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேங்கிறது நித்தியசூரிகளுடைய வாக்கு. இதுல விதின்னு இருக்கிறதுனாலே அவசியம் நடந்தே தீரும் என்று பலரும் இதை தப்பாக புரிந்து கொண்டு அப்படியே விளக்குகிறார்கள். ஆனா இந்த இடத்துல வியாக்கியானத்தை நாம் பார்த்தோம்னா விதிங்கிற அந்த சொல்லுக்கு, அந்த சப்தத்துக்கு பாக்கியம் என்று அர்த்தம் என்று காட்டுகிறார்கள் பூர்வாச்சாரியர்கள். அப்ப இந்த இடத்துல என்ன அர்த்தம்? நித்தியசூரிகள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த சம்சார மண்டலத்திலிருந்து ஒருத்தன் மோட்சத்துக்கு வந்து சேர்ந்தான், வைகுந்தத்துக்கு வந்து சேர்ந்தான் என்றால் அவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த பூமியிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரா, எம்பெருமானிடத்துல மிகுந்த பக்தி கொண்டவர் அந்த சம்சாரத்திலிருந்து விடுபட்டு இங்க வந்திருக்காரா, என்ன பாக்கியம், நமக்கு என்ன பாக்கியம், என்ன ஆச்சரியம் இது என்று அந்த முக்தன் புதிதாக வந்தவனை பார்த்து நித்தியசூரிகள், இருக்கிற நித்தியசூரிகள் கொண்டாடக்கூடிய வாக்கியமாக இது அமைந்திருக்கு என்று இந்த பாசுரத்துடைய வியாக்கியானத்திலே அப்படிதான் பூர்வாச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள். இதிலிருந்து முக்கியமா ஒரு விஷயத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் பாசுரம் தானே, தமிழ் வார்த்தைகளை வந்து நாம் சுலபமாக அர்த்தம் சொல்லிவிடலாம் என்று என்னைக்குமே நினைக்கக்கூடாது. ஏன்னா ஆழ்வார்களுடைய கருத்து என்ன என்பதை ஆச்சாரியர்கள் தான் நன்கு உணர்ந்தவர்கள். அவர்கள் வியாக்கியானங்கள் மூலமாக விசேஷமான அர்த்தங்களை காட்டியிருக்கிறார்கள். இந்த வியாக்கியானங்களிலே நாம் ஈடுபட்டால்தான் ஆழ்வார் பாசுரங்களுக்கு ஒழுங்கான அர்த்தங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பாசுரம் மட்டும் இல்லை, இதை போல பல இடங்கள்ல இதை போல தவறாக நாம் புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஒரு சுலபமா நமக்கு புரியக்கூடிய உதாரணம் சொல்லுகிறேன். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர், அந்த பாசுரம் இருக்கு. அது எல்லாரும் என்ன சொல்லிடுவா, ஏதாவது திவ்யதேச யாத்திரை எல்லாம் போக முடியல அப்படின்னா இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம், நான் இருக்கிற இடமே எனக்கு வைகுந்தம் வேங்கடம் அப்படின்னு சொல்லிடுவா. ஆனா அந்த பாசுரத்துடைய வியாக்கியானத்தின்படி பார்த்தோம்னா இதெல்லாம் எம்பெருமானுக்கு பல இடங்கள் இருக்கின்றன. இருப்பிடம்னா இந்த இடத்துல யாருக்கு இருப்பிடம்? எம்பெருமானுக்கு பல இடங்கள் இருக்கின்றன. அந்த எம்பெருமான் எம்பெருமானாருடைய திருவுள்ளத்திலே இருக்கிறான் என்று சொல்லுகிறது இந்த பாசுரத்துடைய அர்த்தம் பார்த்தோம்னா. அங்கேயும் இதே போலத்தான் தவறாக அர்த்தம் புரிந்து கொள்கிறார்கள். இதே போல பல பல இடங்களை பார்க்கலாம். நான் இந்த இடத்துல ஒரு உதாரணத்தை காட்டினேன். அதனாலே ஆழ்வார் பாசுரங்களுக்கு ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களை கொண்டு அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும்.